ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அம்மா ஊர்லேருந்து வரச்சுல கையில் ஒரு பெரிய லக்கேஜோடயே வந்தாங்க. எப்படிம்மா இப்படி தூக்கிட்டு வந்த அப்படி சொல்லி கேட்டதுக்கு கூட ட்ராவல் பண்ணவங்க ஹெல்ப் பண்ணாங்க, அப்படி நான் தூக்கிட்டு வந்தேன் அப்படி சொல்லி சொன்னாங்க. இந்த ஜக் வந்து ஊரில் வரலட்சுமி பூஜையில் கிஃப்டாக கிடச்சிது அப்படி சொல்லி சொன்னாங்க. டபுள் கலர் ரெட்டு அப்புறமா சாண்டல், ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிராண்டடாக கொடுத்துருக்காங்க. இது வந்து செல்லோ பிராண்டில் டஃப் ஜக்கு. கோல்டு வாட்டர் இல்லாட்டி வார்ம் வாட்டர் கூட நம்ம ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் 1 லிட்டர் வாட்டர் வந்து இதில் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்டு தான். வரலட்சுமி பூஜை முடிஞ்சு டேஸ் ஆகிடுச்சு. ஆனால் அம்மாக்காண்டி இந்த கிஃப்டெல்லாம் வச்சுருந்தாங்களாம். போன வீக் அம்மா ஊருக்கு போச்சுல இந்த கிஃப்ட்டு, அப்புறமா இன்னும் சில திங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அம்பர்லாவும் கொடுத்துருக்காங்க. இந்த அம்பர்லாவோட பிராண்ட் நேமை சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டேப்லெட் நேம் தான் வரும். அது வந்து டோலோ 650. இந்த கொடையோட பிராண்ட் நேம் வந்து டோலோ 650. இந்த கொடை வந்து ரொம்ப ஷார்ட் இல்லை, கொஞ்சம் மீடியம். இந்த அம்பர்லாவோட மெட்டீரியல் குவாலிட்டி வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சு. கையில் தொட்டு பார்க்கும் போச்சுலேயே அதோட குவாலிட்டியை வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. கரெக்டான டைமில் அம்பர்லா கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே சரியான மழை, சிட்டிக்குள்ளே எல்லாமே 2 அடி வந்து தண்ணி வந்து நிரம்பி இருக்குது. தாழ்வான இடத்துல உள்ள பீப்புளெலாம் வந்து சேஞ்ச் பண்ணி இருக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸில் போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து 2 கப்பு கொடுத்துருந்தாங்க. கப்பு வெயிட்டை பார்த்தீங்கன்னா கப்பு தூக்குறது மாதிரி இல்லை, வேற ஏதோ ஒரு வெயிட்டான ஒரு பொருள் தூக்குற மாதிரியான ஒரு ஃபீலு. குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மாடலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷாக மெஷர்மெண்ட் கப் மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட பிராண்டும் வந்து டோலோ பார். எல்லாமே டோலோ பிராண்ட்லேருந்தே சூஸ் பண்ணியிருக்காங்க. கிஃப்ட் தானே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு கொடுக்காம ரொம்ப குவாலிட்டியாக எப்போவுமே லைஃப் டைம் ஞாபகம் வச்சுருக்க மாதிரியான பொருளை வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறமா சில திங்ஸ் வந்து அம்மாட்ட நான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து அம்மாட்ட வந்து கோகோனட் ஆயில் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். வீட்டு பக்கத்துலேயே வந்து செக்கில் ஆட்டி தேங்காய் எண்ணெய் வந்து ஃப்ரெஷ்ஷாக விற்பாங்க. அங்கேருந்து தான் 1 லிட்டரு எண்ணெய் வந்து அரை அரை லிட்டராக 1 லிட்டரு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அடுத்து வந்து நிறைய தேங்காய் வந்து எங்கள் ஊரில் வந்து அதிகமாக விளையிறது வந்து தேங்காய் தான் விளையும். அங்கேருந்து கொஞ்சம் தேங்காய் ஒரு 7-8 தேங்காய் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் வீட்லேயும் 2 தென்னை மரம் நிற்குது. வச்சு 3 வருஷம் ஆகிடுச்சு. இன்னும் 2 வருஷம் கழிச்சு தான் பூவெல்லாம் வரும். அதுக்கப்புறம் நம்ம வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் எல்லாமே பறிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அடுத்து வந்து அவல் தான் வாங்கிட்டு வந்தாங்க. வீட்டு பக்கத்துலேயே வந்து நெல் வாங்கி அவிச்சு காய வச்சு அவங்களே ஃப்ரெஷ்ஷாக வந்து அவல் எல்லாமே செய்வாங்க. அங்கேருந்து தான் இந்த அவல் வந்து அந்த தாத்தா வந்து எங்கள் அம்மா வந்து ஊருக்கு போகிறேன்னு சொல்லி சொன்ன உடனே 1 கிலோ அவல் வந்து ஃப்ரீயாக கொடுத்து விட்டுருக்காங்க. இது தெரியாமல் நானும் அரை கிலோ அவல் வந்து வீட்டில் வாங்கி வச்சுருந்தேன். இப்போ 1 கிலோ நான் வாங்கி வச்சுருந்தது அரை கிலோ, 1.5 கிலோ சேர்ந்துடுச்சு. எப்படி இது வந்து தீரப்போகுதுன்னு தெரியலை. ரெண்டையும் ஒன்றா தட்டி மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். மழை நேரம்னால குளிர்ந்து போச்சுன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால ரெண்டையுமே ஒன்றா தட்டி கலந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து பருப்பு தான் கொண்டு வந்திருந்தாங்க. அம்மாவுக்கு ரேஷன் கார்டு இருக்கிறதுனால வந்து பருப்பு அப்புறமா சீனி எல்லாமே வாங்கி எனக்கு தான் கொண்டு தருவாங்க. ஏன்னா எனக்கு ரேஷன் கார்டு கிடையாது, இப்போ தான் அப்ளை பண்ணியிருக்கோம், இன்னும் வரலை. அதனால் வந்து பருப்பு வாங்கி கொண்டு தந்தாங்க. ரேஷன் கடையில் வாங்கின பருப்பு மாதிரியே இல்லை, ரொம்ப சூப்பராக நல்லா குண்டு குண்டு பருப்பாக நல்லா இருந்துச்சு. யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து இந்த ரெண்டு பொருள் இல்லாமல் எப்போவுமே வர மாட்டாங்க. மிச்சர் அப்புறமா சிப்ஸ். நேந்திரங்காய் சிப்ஸ் வந்து எங்கள் ஊரில் ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிச்சர் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கேயும் நான் வந்து மிச்சர்லாம் சாப்பிட்ருக்கேன், ஆனால் அந்தளவு வந்து எனக்கு பிடிக்காது. அங்கே உள்ள மிச்சர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கேருந்து மிச்சர் அப்புறமா சிப்ஸ் ரெண்டுமே வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறமா ரேஷன் கடையில் கிடைச்ச சீனி, கோதுமை இந்த ரெண்டுமே கொண்டு வந்திருந்தாங்க. என்னோட பேர் இப்போ நீக்கினதுனால அரை கிலோ சீனி தான் கிடைக்குமா. அதுக்கு முன்னாடி 1 கிலோ சீனி கிடைச்சிட்டு இருந்துச்சா. உன்னோட பேர் நீக்கிறதுனால பாதி திங்ஸை கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொஞ்சம் மாங்காய் இதெல்லாமே எடுத்துட்டு வந்திருந்தாங்க. இவங்க இப்போ மாலை போட்டிருக்கிறதுனால ஏதாவது கொஞ்சம் காரமாக சாப்பிடணும் போலயே இருக்கும். அதனால கொஞ்சம் மாங்காய் ஊறுகாய் போட்டு வச்சுட்டா எல்லாத்துக்குமே தொட்டுக்க யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு ரெண்டு மாங்காய் வந்து எடுத்துட்டு வந்திருந்தாங்க, கட் பண்ணி மாங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு. நான் வந்து சீனி, கோதுமை எல்லாத்தையுமே தனித்தனி கண்டெய்னரில் வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இந்த கோதுமை எதுக்காகனா கோதுமை ரவை ப்ரிப்பேர் பண்ணதுக்காக வேண்டி தனியாக எடுத்து வச்சுட்டேன். கோதுமை ரவை ப்ரிப்பேர் பண்ணுறதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இவ்வளோ திங்ஸ் தான் அம்மா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவ்வளோதான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு தம்ஸ் அப் கொடுங்க.